என்னதான் பாண்டியனுக்கும் கதிருக்கு இடையில ஒற்றுமை இல்லாம இருந்தாலும் இந்த அரசி பிரச்சனையில பாண்டியன் இடிச்சு போய் உட்கார்ந்ததை பார்த்ததுமே கதிர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆளா இந்த முத்துவேல் வீட்டுக்கு போய் குமார நிக்க வச்சு கேள்வி கேட்டது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இத்தனை நாளா அவங்க அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு அமைதியா சொல்ற பேச்சை கேட்டு நடந்துகிட்டு இருந்த சரவணன் வந்துட்டு இந்த அரசி பிரச்சனையில டோட்டலாவே மாறிட்டாரு. வீட்டுல இருக்க எல்லாரும் விட அப்பா வந்து ஓ மேல தான் நிறைய நம்பிக்கை வச்சிருந்தாரு, ஓ மேல தான் நிறைய பாசம் வச்சிருந்தாரு. அப்படிப்பட்ட அப்பா உனக்கு எப்படி ஏமாத்துறதுக்கு மனசு வந்துச்சு? நீ வேற யாரையும் லவ் பண்ணிருந்தா கூட பரவாயில்ல, போயும் போய் அந்த ரவுடி பையன் குமார லவ் பண்ணிருக்கிறியே, இந்த உண்மையை எப்படி சொல்லாம இருக்க முடியும் அப்படி சொல்லிட்டு ரொம்பவே ஆத்திரமா வீட்டுக்கு வந்த சரவணன் வந்துட்டு எல்லா உண்மையுமே அவங்க அப்பா கிட்டயும் வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டுமே சொல்லிட்டாரு. நம்மளோட பொண்ணு அரசி இப்படி எல்லாம் பண்ணிருக்காதுன்னு சொல்லி கடைசி வரைக்குமே நம்பிக்கிட்டு இருந்த பாண்டியனுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் காத்திருந்துச்சு. சரவணன் சொன்ன உண்மையெல்லாம் கேட்டு ஒட்டுமொத்த குடும்பமே நடுங்கி போய் நிக்கிறப்ப இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. வீட்டுல இருக்க எல்லாருமே பாண்டியனுக்கு என்னாச்சுன்னு சொல்லி தண்ணி தெளிச்சு எழுப்பி உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாண்டியன் எதுவுமே பேசாம அமைதியா உட்கார்ந்திருக்காரு. இன்னொரு பக்கம் அரசி போய் அவங்க அப்பா கிட்ட பேசலாம்னு போறாங்க. ஆனா அரசிக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருது, அப்பாவுக்கு நம்ம மேல இருந்த நம்பிக்கை எல்லாமே போயிருச்சு, இதுக்கப்புறம் அந்த நம்பிக்கையை நம்மளால மறுபடியும் கொண்டு வர முடியாது, அடுத்து என்ன பண்ணு தெரியாம முழிக்கிற அரசி வந்துட்டு சரி நம்ம அம்மா கிட்டே போய் பேசி பார்க்கலாம் அப்படி சொல்லி அரசி போய் அவங்க அம்மா கிட்ட என்ன மன்னிச்சிருமா, நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் அப்படி சொல்லி சாரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பயங்கர கோவத்துல இருக்கிற கோமதி வந்துட்டு அரசி கிட்ட பேச வந்ததுமே பிடிச்சு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மீனா, தங்கமேல், ராஜின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து கோமதி வந்து எவ்வளவோ தூரம் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கோமதி வந்து ரொம்பவே கோவமா, என்னை யாராவது தடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதே அடிதான் விழுகும், தயவு செய்து இந்த விஷயத்துல யாருமே தலையிடாதீங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விலக்கி விட்டுட்டு கோமதி வந்து அரசியை பிடிச்சு பயங்கரமா அடிக்கிறாங்க. இத்தனை பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறமா அப்பா வந்து ஓ மேல மட்டும் தானே பாசமா இருந்தாரு, இந்த மனுஷனுக்கு எப்படி உனக்கு துரோகம் பண்ண மனசு வந்துச்சு, கூட பிறந்த மூணு அண்ணங்க இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் இருந்துமே வந்துட்டு உன்னை எந்த தைரியத்துல போய் குமார லவ் பண்ண போனேன், அந்த பொறுக்கி பையால உனக்கு எப்படி பிடிச்சிச்சு அப்படி சொல்லி கோமதி வந்து சரமாரியா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோமதி கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம அரசி வந்து அமைதியா தான் நின்னுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிர் செந்தில் சொல்லிட்டு அவங்களுமே அவங்க பங்குக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் அரசி மேல பாசம் இருந்தாலும் அரசி வந்து குமார லவ் பண்ணதை தாங்க முடியாம கதிருமே வந்து அரசி கிட்ட இது எத்தனை நாளா நடந்துகிட்டு இருக்கு, வாயை திறந்து சொல்லு அரசின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா எதுவுமே பேசாம அரசி அழுதுகிட்டே இருக்காங்க. உங்க அண்ணன் கேள்வி கேட்கறாங்க பதில சொல்லு சொல்லி கோமதியுமே மிரட்டுறாங்க. இன்னொரு பக்கம் சரவணன் வந்துட்டு நம்ம எல்லாரும் என்னதான் கேள்வி கேட்டாலும் கண்டிப்பா அரசி வாயை திறக்காது, நானுமே தேட்டர்ல இருந்து வீட்டுக்கு வர வரைக்கும் என்னமோ கேட்டு பாட்டு, என்ன கேள்வி கேட்டாலுமே அது பதிலே சொல்ல மாட்டேங்குது, தலையை கீழே போட்டு அழுதுகிட்டே தான் இருக்கு, கண்டிப்பா அரசி வாயில இருந்து நம்மளால உண்மையை வாங்க முடியாதுன்னு சொல்லி சரவணன் சொன்னதுமே டென்ஷன் ஆகிற கோமதி வந்துட்டு ஃபர்ஸ்ட் அவளோட போனை வாங்கி பாரு, போன்ல தான் எல்லா விஷயமே இருக்கும், எப்ப பார்த்தாலும் போன் தானே பேசிக்கிட்டு இருந்துச்சு, கண்டிப்பா அது வந்து குமார் கிட்ட தான் பேசிட்டு இருந்திருக்கும், போனை வாங்கி பாருங்க அப்படி சொல்லி கோமதி சொல்லிடுறாங்க. உடனே அரசியோட பேக் எடுக்கிற சரவணன் வந்துட்டு போனை தேடி இருக்கிறாரு. போனை தேடி கையில எடுத்ததுமே பேட்டர்ன் போட சொல்லி வாங்கி பாக்குற சரவணன் வந்துட்டு அதுல குமாரோட நம்பர் இல்லைன்னு தெரிஞ்சதுமே சாக்காயிராரு. இதுல குமாரோட நம்பரே கிடையாது அப்படி சொல்லி சரவணன் சொன்னதும் நல்லா தேடி பாருனே, கண்டிப்பா குமாரோட நம்பர் இருக்கும், இது வேற ஏதாவது நேம்ல சேவ் பண்ணிருக்கும் பாருனே அப்படி சொல்லி செந்தில் சொல்றாரு. தேடி பாக்குற சரவணன் வந்துட்டு குமாரோட நேம அரசி வந்து குமுதான் சொல்லி சேவ் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த விஷயம் வந்து ஏற்கனவே கோமதிக்கு தெரிஞ்சிருந்துச்சு. ஏற்கனவே ஒரு நாள் வந்துட்டு அரசி வந்து போன் பேசி இருக்கிறப்ப பார்த்து கோமதி வந்து போனை வாங்கி பார்த்திருந்தாங்க. அதுல குமுதான் நேம் இருக்கிறத பார்த்ததும் யார் குமுதான் சொல்லி கேட்டிருந்தாங்க. என் கூட படிக்கிற பொண்ணு தான், புது ஃப்ரெண்டு, படிப்பு சம்பந்தமா டவுட் கேட்டுருச்சுன்னு சொல்லி சொல்லியிருந்த விஷயம் எல்லாமே கோமதிக்கு அப்பதான் ஞாபகம் வர ஆரம்பிக்குது. அப்ப வீட்டுல நான் இருக்கிறப்ப எல்லாரும் முன்னாடியுமே வந்துட்டு நீ குமுதாட்ட பேசுறேன்னு சொல்லி இந்த குமார் கிட்ட தானே பேசிக்கிட்டு இருந்திருக்கிற, அப்ப வீட்டுல இருக்க எல்லாருமே நம்ப வச்சு ஏமாத்திருக்கிறல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோவத்துல கோமதி பிடிச்சு மறுபடியும் அரசி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் போனை நோண்டிக்கிட்டே இருக்கிற சரவணன் வந்துட்டு நிறைய கிஃப்டோட போட்டோ எல்லாம் இருக்கிறத பார்த்துமே சாக்காயிடுறாரு. இந்த கிஃப்ட் எல்லாம் இப்ப எங்க வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இதனால டென்ஷன் ஆகிற கோமதி வந்து அந்த பேக் அப்படிங்க பேக் கீழே கொட்டுறாங்க.
பேக்ல ஃபுல்லா நிறைய கிஃப்ட் எல்லாம் இருக்கு. இப்படி வீட்டுல எல்லாருமே மாறி மாறி கேள்வி கேட்டு அரசி பதில் சொல்லாம ஒவ்வொரு பிரச்சனையில சிக்கிக்கிட்டு இருக்கிறத பாண்டியன் அவர் காதால கேட்டு கண்ணீர் விட்டு அமைதியா எதுவுமே பேசாம உட்கார்ந்திருக்காரு. இவ்வளவுதான் இருக்கா இல்ல இதுக்கு மேலேயும் வச்சிருக்கிறேன் அப்படி சொல்லி கோமதி வந்து அரசியோட ரூம்குள்ள போய் அந்த பீரோ திறந்து பார்த்தோம்னா பீரோல கொலுசு மோதிரம் அப்படி சொல்லிட்டு நிறைய கிஃப்ட் இருக்கு. அது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமா அள்ளிட்டு வந்து அரசி மூஞ்சில எரிஞ்சு இதெல்லாம் என்னது, கல்யாணம் ஆன மாதிரி போட்டோ எடுத்து ஆல்பம் போட்டு அதை நம்ம வீட்டுக்குள்ள நம்ம பீரோலயே வச்சிருக்கிறேன்னா உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் அப்படி சொல்லிட்டு மறுபடியுமே கோவப்பட்டு கோமதி வந்து அரசியை பிடிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் இருக்கா இல்ல வேற எதுவும் இருக்கா அப்படி சொல்லி கோமதி கேக்குறாங்க. வேற எதுவும் இல்லாம அவ்வளவுதாமா அப்படி சொல்லி அரசி வந்து கையெடுத்து கும்பிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப அரசியோட கையை பாக்குற கோமதி வந்துட்டு இது நம்ம வாங்கி கொடுத்த மோதிரம் கிடையாது, இது யாரோட மோதிரம் அப்படி சொல்லி கேக்குறாங்க. மறுபடியுமே அரசி எதுவுமே பேசாம சைலண்ட் ஆகுறாங்க. இதை பார்த்ததுமே கோமதிக்கு தெரிஞ்சிருது, அப்ப கண்டிப்பா இதுவுமே அந்த குமார் வாங்கி கொடுத்த மோதிரமா தான் இருக்கும். அப்ப எங்களுக்கு தெரியாம நிச்சயதார்த்தம் பண்ணிட்டீங்களா இல்ல கல்யாணமே முடிஞ்சிருச்சா அப்படி சொல்லி கேக்குறாங்க. அதெல்லாம் என்ன எதுவுமே நடக்கலாமா அப்படி சொல்லி அரசி வந்து அழுதுகிட்டே தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் தங்கமயிலுமே வந்துட்டு நான் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும், அப்படி இருக்கிறப்ப எனக்கே தெரியுது அந்த குடும்பத்தாளுங்க எப்படிப்பட்ட ஆளுங்க, அந்த குமார் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியுது. நானே அவங்க கூட பேச மாட்டேன், அவங்க எவ்வளவு மோசமானவங்க தெரிஞ்சுக்கிட்டு. ஆனா நீ இவ்வளவு தூரம் இங்கேயே இருந்துகிட்டு ஏன் அரசி இப்படி அவங்கள போய் நம்பி ஏமாந்த அப்படி சொல்லி தங்கமயிலுமே திட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜிமே வந்துட்டு குமாருக்கு பொண்ணு பாக்குறாங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே முதல்ல வருத்தப்பட்ட ஆள் நான் தான். இந்த குமார கல்யாணம் பண்ணிட்டு எந்த பொண்ணு அதோட வாழ்க்கையை இழக்க போது கஷ்டப்பட போதுன்னு சொல்லி தான் நானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த பொண்ணு நீயா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமே வந்து அவங்க பங்குக்கு அரசியை பிடிச்சு திட்டிட்டு இருக்காங்க. இப்ப அரசிக்கு சப்போர்ட்டா வீட்டுல பேசுறதுக்கு யாருமே கிடையாது. இத்தனை நாளா எல்லாருக்கிட்டையுமே விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு இருந்த பாண்டியனே வந்துட்டு அரசி மேல இவ்வளவு தப்பு இருக்கு, அரசி நம்மளை ஏமாத்திருச்சுன்னு தெரிஞ்சதுமே வீட்டுல இருக்க எல்லாருமே அடிச்சாலுமே சரி திட்டினாலுமே சரி எதுவுமே பேசாம பாண்டியன் வந்து அமைதியா இடிஞ்சு போய் உட்கார்ந்திருக்காரு. இன்னொரு பக்கம் நடக்கிற பிரச்சனை எல்லாம் பாக்குற கதிர் வந்துட்டு நம்ம என்னதான் அரசியை திட்டலாம் அடிக்கலாம், ஆனா இதுல முக்கிய பங்கு வந்து குமாருக்கு தான் இருக்கு. அந்த குமார் தான் ஏதாவது இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி இந்த அரசியை ஏமாத்திருப்பான், அதனாலதான் அரசியுமே வந்து நம்பி ஏமாந்துருக்கும். அரசி மேல எப்படி தப்பு இருக்குங்கிறக்கா நம்ம அடிக்கிறோமோ திட்டுறோமோ அதே மாதிரி குமாருக்கு அந்த தண்டனை எல்லாம் கிடைக்கணும்ல, அவன் தானே நம்ம அரசியை நம்ப வச்சு ஏமாந்துருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து குமார் மேல கோவப்பட்டு வேகமா வந்து அவர் வீட்டு கிளம்பி போயிட்டு இருக்காரு. நம்ம பிள்ளை மேல தப்பு வச்சுட்டு நம்ம எப்படி போய் கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி கோமதியுமே வந்து கதிரை தடுக்கிறாங்க. இவ்வளவு நேரம் அமைதியா இருந்த பாண்டியன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எந்திரிச்சு கோவப்பட்டு அரசியை அடிச்சாச்சு, அரசிக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் வந்து குமாருக்கு என்ன தண்டனை நம்ம கொடுக்கணுமோ அதை நம்ம கொடுத்து தான் ஆகணும். அரசிக்கு இவ்வளவு தைரியத்தை அந்த குமார் தான் கொடுத்திருந்திருப்பான். உங்க வீட்டாளுங்கனால எதுவுமே பண்ண முடியாது, கல்யாணம் மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படி சொல்லி குமார் கொடுத்த தைரியத்துல தான் அரசு இந்த வேலை எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு இருந்திருக்கும். இதுக்கப்புறமா அந்த குமாரை கண்டிச்சு வைக்காம விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ரொம்பவே தைரியம் அதிகமாயிரும். அதுக்கப்புறம் நான் கடைக்கு போறப்ப வரப்பன்னு சொல்லி என்னை எங்க பாக்குறாங்களோ அங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிப்பாங்க. பிள்ளைய ஒழுங்கா அவளுக்குலாம் சொல்லி என்னை தான் அசிங்கப்படுத்துவாங்க, அவங்கள விட்டுறக்கூடாது அப்படி சொல்லிட்டு வாடா கதிர் போலாம் அப்படி சொல்லி பாண்டியனுமே வந்து கதிர் கூப்பிட்டு கோமா முத்துவேல் வீட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காரு. வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து கதிரையும் பாண்டியனும் தடுத்து பாக்குறாங்க. ஆனா ரெண்டு பேருமே வந்து வீட்டுல இருக்கவங்க பேச்ச கேட்கற மாதிரி இல்ல. ரொம்பவே கோவமா முத்துவேல் வீட்டுக்குள்ள ரெண்டு பேருமே போயிடுறாங்க. ஹால்ல உட்கார்ந்திருக்கிற குமார பார்த்ததுமே எதுவுமே பேசாம பாண்டியன் வந்து பலார் பலார்னு அரைஞ்சிடறாரு. இன்னொரு பக்கம் கதிர்மே வந்துட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என் தங்கச்சியை கூப்பிட்டு படத்துக்கு போயிருந்திருப்ப, என் தங்கச்சியை என்னடா சொல்லி ஏமாத்தி லவ் பண்ண வச்ச அப்படி சொல்லி கதிர்மே வந்துட்டு அவர் பங்குக்கு குமார பிடிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஹால்ல நடக்கிற சவுண்ட் எல்லாம் பாட்டு முத்துவேலு சக்தியில ரூம் விட்டு வெளியே வந்துடுறாங்க.
வெளியே வர சக்திவேல் வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி, இப்படி எல்லாம் பிரச்சனை நடந்ததே தெரியாத மாதிரி, எதுக்குடா என் பையனை அடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம முத்துவேல் முன்னாடி நல்ல ஒரு மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்து அவருமே கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இதனால டென்ஷன் ஆகிற பாண்டியன் வந்துட்டு சும்மா நடிக்காதே, உனக்கு தெரியாம உன் பையன் இதெல்லாம் பண்ணியிருந்திருப்பான், இது எல்லாமே உங்களோட திட்டமா தான் இருக்கும், திட்டம் போட்டு தானே என் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க, என் குடும்பத்தை அப்படி பழி வாங்குறதுல உங்களுக்கு என்னதான் சந்தோஷம் கிடைக்குது அப்படி சொல்லி பாண்டியன் வந்து சக்திவேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. யாரையும் பழி வாங்கணுங்கிற எண்ணெல்லாம் எனக்கு கிடையாது, ஒழுங்கா வந்த வேலையை பார்த்துட்டு போயிரு, எதுக்காக குமார் அடிச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லி முத்துவேலுமே வந்துட்டு என்ன நடச்சுன்னு புரியாம பாண்டியன் எடுத்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அப்பதான் கதிருமே வந்துட்டு முத்துவேல் கிட்ட இந்த குமார் என்ன சொல்லி என் தங்கச்சியை ஏமாத்துறான்னு தெரியல, ரெண்டு பேரும் சேர்ந்து படத்துக்கு போயிருக்காங்க, ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டு இருக்காங்க, தேவையில்லாம குமார் வந்து என் தங்கச்சிக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்திருக்கான், கொலுசு மோதிரம் போட்டோ ஃப்ரேம் சொல்லி அவ்வளவு கிஃப்ட் கொடுத்திருக்கான், இது தேவையில்லாத வேலை தானே, உங்க வீட்டு பையனை உங்களால கண்டிச்சு வைக்க முடியாதா அப்படி சொல்லி கதிருமே வந்துட்டு முத்துவேல் எடுத்து கேள்வி கேட்கிறாரு. கதிர் இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் முத்துவேலுக்குமே புரியுது, அப்ப குமார் அரசியை லவ் பண்ணிட்டு இருப்பாங்க போல, அந்த உண்மை தெரிஞ்சுதான் குமார் அடிக்கிறதுக்கு வந்திருக்காங்கிறது முத்துவேலுக்கு புரியுது. இன்னொரு பக்கம் சக்திவேலுமே வந்துட்டு கதிரை பார்த்து என் பையன் உங்க வீட்டு பொண்ணை லவ் பண்ணிட்டாங்கறக்கா அவன் மேல வந்து கை வைக்க வரீங்கல்ல, நீ மட்டும் என்ன பண்ணிருக்க, நீ எங்க வீட்டு பிள்ளைய தானே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கிற, அப்ப உன்னை என்ன பண்றது, குமாராவது லவ் மட்டும் தான் பண்ணா, ஆனா நீ கல்யாணமே பண்ணிட்டல, உன்னை என்னடா பண்றது அப்படி சொல்லி சக்திவேலுமே வந்து கோவப்பட்டு கத்துறாரு. இதனால டென்ஷன் ஆகிற கதிர் வந்துட்டு அரசி வேற யாரையும் லவ் பண்ணியிருந்தா பரவாயில்ல, இது மாதிரி பொறுக்கி பைய ரவுடி பையில போய் லவ் பண்றதா எங்களுக்கு கோவம், வேற யாரையும் லவ் பண்ணியிருந்தா கூட நாங்க கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்போம், ஆனா இது மாதிரி ஒரு பொறுக்கி பையில லவ் பண்ண நினைச்சாதான் எங்களுக்கு ஆத்திரமா வருது, சும்மா நடிக்காதீங்க, நீங்க போட்டு கொடுத்த திட்டத்துப்படி தான் வந்து குமார் இந்த வேலையெல்லாம் பாத்திரப்பா அப்படி சொல்லி கதிர் வந்து ரொம்பவே கோவமா முத்துவேல் வீட்டுல இருந்து கத்திக்கிட்டு இருக்காரு. எங்க வீட்டுல இருந்து சத்தம் போடாத, ஒழுங்கா வெளியே போயிரு, இல்லைன்னா போலீஸ் கூப்பிடுறேன் அப்படி சொல்லி சக்திவேல் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சண்டை ரொம்ப பெருசானதை பார்த்ததுமே அரசியுமே வந்துட்டு அவங்க வீட்டுல இருந்து வேகமா ஓடி முத்துவேல் வீட்டுக்கு வராங்க. உன்னை யார் இங்க வர சொன்னா, எதுக்கு தேவையில்லாம இங்க வந்து ஒழுங்கா வீட்டுக்கு போ அப்படி சொல்லி கதிருமே வந்து அரசியை திட்டிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் அரசி வந்துட்டு ஆரம்பத்துல குமார் என்கிட்ட பேச வந்தா நான் தான் பேச மாட்டேன், என் கூட பேசாதீங்க, தேவையில்லாத வேலையை பண்ணாதீங்க அப்படி சொல்லி நான் ஆரம்பத்துல வந்து குமார சத்தம் போட்டுட்டேன். நான் இப்படி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் குமாருமே வந்துட்டு என் கூட பேசுறதெல்லாம் நல்லாவே குறைச்சிட்டா, முன்ன மாதிரி பேசுறதெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த சோனியாத்தை தான் வந்து குமார் ரொம்பவே நல்ல பையன், அவன் நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரணும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கிறான், நீங்க ரெண்டு பேர் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்துரும், அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே மறந்து ரெண்டு குடும்பமும் ஒன்னா இருப்பீங்க அப்படி சொல்லி சோனியாத்தை தான் சொன்னாங்க. சோனியாத்தை பேச்சை கேட்டு தான் நானும் குமாருமே லவ் பண்றதுக்கு சம்மதிச்சோம், சோனியாத்தை சொன்ன பேச்சை கேட்டு தான் நானுமே தேட்டருக்கு போனேன் அப்படி சொல்லி கடைசி நேரத்துல அரசி வந்துட்டு சோனியா தான் இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணமா இருக்காங்கிற உண்மையை உடைச்சிடறாங்க. இதை கேட்டதுமே முத்துவேல் பாண்டியன் சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமே சாக்காய் போய் நின்னுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோமதி வீட்டுல இருக்கிற சோனியாக்கு இப்படி பிரச்சனை நடந்துட்டு இருக்குங்கிறது எதுவுமே தெரியாம அவங்களுமே அசால்ட்டா தான் இருக்காங்க. இப்பதானே தெரியுது அரசுக்கு எப்படி தைரியம் வந்துச்சுன்னு. இதனாலதான் பழனிக்கு சோனியாவை தேடி பிடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சியா அப்படி சொல்லி பாண்டியன் வந்து பயங்கர கோவத்தோட சக்தியில வைத்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. நம்ம பார்த்து பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு தான் வந்துட்டு இப்படி பாண்டியன் வீட்டுக்கு துரோகம் பண்ணிருக்கிறது தெரிஞ்சதுமே முத்துவேலுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இன்னொரு பக்கம் அதே கோவத்தோட வீட்டுக்கு வர பாண்டியன் வந்துட்டு உன்னை யாருமா இந்த வேலை எல்லாம் பண்ண சொன்னா, உனக்கு இது தேவையில்லாத வேலை, அப்படி அரசி வாழ்க்கையை கெடுக்கிறதுல உனக்கு என்னமா சந்தோஷம் அப்படி சொல்லி பாண்டியன் வந்து சோனியா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து சோனியாவுக்குமே புரியுது, அப்ப அரசி எல்லா உண்மையுமே சொல்லிருச்சு போல, நம்மளையும் போட்டு விட்டுருச்சுன்னு சொல்லிட்டு சோனியா வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அப்பதான் பழனியுமே வந்துட்டு என்ன மச்சான் ஆச்சுன்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் தான் கதிருமே வந்துட்டு சோனியா தான் இத்தனை நாள் அந்த குமாருக்கும் அரசிக்கும் லவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க.
இந்த சோனியாத்த பேச்சை கேட்டுட்டு தான் வந்துட்டு அரசியுமே வந்துட்டு படத்துக்கு கிளம்பி போயிருந்திருக்குது. சோனியாத்த தான் அரசி வந்து குமார் கூட படத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கதிருமே வந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாரு. இதை கேட்டு ஃபர்ஸ்ட் டைமா கோவப்படுற பழனி வந்துட்டு நீ இத்தனை நாளா எனக்கு மட்டும் தான் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த, இத்தனை நாளா நான் அதையும் பொறுத்துக்கிட்டேன், வீட்டுல இருக்க எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருச்சுன்னா கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி என்னோட கஷ்டத்தை எனக்குள்ள வச்சுக்கிட்டு நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இத்தனை நாள் நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எப்ப எங்க அக்கா வீட்டு குடும்பத்துக்கு நீ துரோகம் பண்ணணும்னு நினைச்சியோ இதுக்கப்புறம் உன்னை நான் நம்ப மாட்டேன், இனிமேல் இந்த வீட்டுல இருக்க தேவையே கிடையாது, நீ எங்க வேணாலும் போய்க்க, ஆனா இந்த வீட்டுல இருக்காது அப்படி சொல்லி கோமாகிற பழனி வந்து சோனியா பிடிச்சி வீட்டுக்கு வெளியே இழுத்து விட்டுறாரு. அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம சோனியா வந்து டைரக்டா முத்துவேல் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் முத்துவேலுமே வந்துட்டு ரொம்பவே கோவமா, உன்னைய பழனி கூட எதுக்குமா கல்யாணம் பண்ணி வச்சோம், நிம்மதியா வாழணும் சந்தோஷமா இருக்கணுங்கிறக்காக தானே கல்யாணம் பண்ணி வச்சோம், இப்ப நீ பண்ண தப்பால அந்த பாண்டியன் வந்து எங்களை திட்டிட்டு போறான், நீ கொடுத்த தைரியத்தால குமார் போய் அரசியல் லவ் பண்ணிட்டு இருக்கிறான், இதெல்லாம் தேவையா நமக்கு, எதுக்கு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்கிற, ஒழுங்கா வாழணும்னு நினைச்சேன்னா போய் பழனியோட வாழ்றதுக்கு வழியை பாரு, இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வந்துடாத அப்படி சொல்லி முத்துவேலுமே வந்து சோனியாவை வீட்டுக்குள்ள வர வேண்டாம்னு சொல்லிடுறாரு. இதனால அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம சோனியா ரோட்ல இருந்து முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. சோனியா அழுதுகிட்டே நிக்கிறத பார்த்ததுமே சக்திவேல் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாரு. அரசி சோனியாவை போட்டு விட்ட மாதிரி சோனியா வந்துட்டு குமாருக்கு இந்த திட்டத்தெல்லாம் போட்டு கொடுத்தது நம்ம தான் அப்படி சொல்லி நம்மளே போட்டு விட்டுருமா அப்படி சொல்லி சக்திவேல் வந்து சோனியா பார்த்து பயந்துட்டு இருக்காரு. இதுக்கப்புறமாவது சோனியா வந்து கொஞ்சமாவது திருந்தி இந்த சக்திவேல் போட்டு கொடுத்த திட்டத்தைப்படி தான் குமார் வந்து அரசியை லவ் பண்ணா, இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சக்திவேல் தான், குமார் அரசியை லவ் பண்ணதே இந்த சக்திவேலோட திட்டம் தான் அப்படிங்கிற உண்மையை முத்துவேல் கிட்டையும் சொல்லி பாண்டியன் குடும்பத்திலையும் சொல்லி இதுக்கப்புறமாவது இந்த அரசி குமார் பிரச்சனைக்கு சோனியாவே ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.